பழையதில் இனியது நேயர்களுக்கு எனது அன்பு வணக்கம். இன்று நாங்கள் பார்க்க இருக்கும் திரைப்படம் எதுவாக இருக்கும் என்ற ஒரு எண்ண ஓட்டத்தில் நீங்கள் ஓடிக்கொண்டிருப்பீர்கள். அந்த எண்ண ஓட்டத்திற்கேற்ப நான் ஒரு விடயம் சொல்கிறேன். அது என்ன திரைப்படமாக இருக்கும் என கண்டுபிடிக்க முடியுமா என்று பாருங்கள். அலைகளோடு காதல் பேசிய இயக்குனர் கடலோடு கவிதை பாடத் தொடங்கிய திரைப்படம் இது. என்ன அன்பு நேயர்களே, கண்டுபிடித்து விட்டீர்களா? ஆம், ஐந்தாம் திகதி ஜூலை மாதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு வெளிவந்த கடலோர கவிதைகள். இயக்குனர் இமயம் பாரதி ராஜா அவர்களின் இயக்கத்தில், வே வடுகநாதன் சி நடேசன் அவர்களின் தயாரிப்பில், ஆர் செல்வராஜின் கதையில், பி கண்ணன் அவர்களின் ஒளிப்பதிவில், இசைஞானி இளையராஜாவின் இனிமையான கானங்களோடு இதோ கடலோர கவிதைக்குள் மெல்ல புகுவோமா? இத்திரைப்படம் முழுக்க முழுக்க புதியவர்களை வைத்து எடுக்கப்பட்டது என்பதுக்கு எடுத்துக்காட்டாக ஜெனிஃபர் என்னும் பாத்திரத்தில் நடிகை ரேகாவும், லோரன்ஸ் என்ற பாத்திரத்தில் நடிகர் ராஜாவும், கங்கம்மா என்னும் பாத்திரத்தில் நடிகை ரஞ்சினியும் அறிமுக நடிகர்களாக இப்படத்தில் பாரதி ராஜா அறிமுகப்படுத்தி வைத்திருக்கிறார். இயக்குனர் இமயம் என்றாலே புதுமைகளையும் பல சாதனைகளையும் படைப்பதில் குறைவிடாத ஒரு இயக்குனர், எதற்கும் அஞ்சாதவர் என்றே குறிப்பிட வேண்டும். புதுமுக நடிகர்களை வைத்து படம் எடுத்தால் அத்திரைப்படம் நன்றாக ஓடுமா என்ற சந்தேகத்தில் இயக்குநர்கள் வாழ்ந்து கொண்டிருந்த காலகட்டத்தில் பல திரைப்படங்களை புதிய நடிகர்களை மட்டுமே வைத்து எடுத்து அதை பல நூறு நாட்கள் ஓட வைத்து சாதனை படைத்தவர் பாரதி ராஜா. அந்த வகையில் கடலோர கவிதைகள் மட்டும் கலங்கி நிற்குமா? இல்லை. இத்திரைப்படமும் இருநூறு நாட்களுக்கு மேலே ஓடி வெற்றி வாகை சூடியதோடு சத்யராஜுக்கு ஒரு மறுவாழ்வு கொடுத்த திரைப்படமாக அமைந்திருந்தது கடலோர கவிதைகள். சத்யராஜ் சின்னப்பதாசாக, ரேகா ஜெனிஃபராக, ராஜா லோரன்ஸாக, ரஞ்சினி கங்கம்மாவாக மற்றும் ஜனகராஜ், கமலா காமேஷ் போன்றவர்கள் நடிப்பில் வெளிவந்த இத்திரைப்படம் தெலுங்கு மொழியில் ஆராதனா என்னும் பெயரில் சிரஞ்சீவி மற்றும் சுகாசினி நடிக்க, கன்னடத்தில் கௌரவா என்னும் பெயரில் மறு ஆக்கம் செய்யப்பட்டிருக்கிறது. அத்தனை சிறப்புமிக்க இத்திரைப்படத்தை நாம் மட்டும் காணாமல் இருப்பது சிறப்பா? வாருங்கள், கதைக்குள் செல்லலாம். கடலோர பகுதியில் ஒரு விதவை அப்பாவி தாயின் மகன் சின்னப்பதாஸ் முரடன், அடிதடிக்காரன், பெருங்குடிகாரன்.
குடித்துவிட்டு பெற்ற தாயையே அடித்துதைக்கும் கொடுமைக்காரன். அந்த கடற்கரை பட்டினத்தையே தனது முரட்டுத்தனத்தினால் அடக்கி வைத்திருப்பவன். இவர்தான் கதாநாயகன் என்று காட்டும் பொழுதே மனது கொஞ்சம் வலிக்கிறது. இன்றைய கதாநாயகர்களைப் போன்றே எண்பதுகளில் ஒரு கதாநாயகனை குடிகாரனாக ஆரம்ப காட்சியிலேயே காட்டிவிட்டது இயக்குனர் இமயம் அன்றே செய்த புதுமை. அதே கடற்கரையோர ஆரம்ப பள்ளிக்கு ஆசிரியராக வருகிறார் ஜெனிஃபர் என்னும் கிறித்தவ பெண். தாயற்று தந்தையோடு இரு தம்பிகளும் கால் ஊனமுற்ற ஒரு தங்கைக்கும் பொறுப்பாக வாழ்ந்து கொண்டிருக்கும் ஜெனிஃபர் அக்குடும்பத்திற்கு தாயாகவும் வருமானம் ஈட்டிக் கொடுக்கும் ஒரு பாதுகாவலராகவும் இருக்கிறார். சின்னப்பதாசின் முரட்டுத்தனத்தை முன்பே அறிந்திருந்த ஜெனிஃபர் ஒரு நாள் சின்னப்பதாஸ் குடித்துவிட்டு தன் தாயாரை நன்கு போட்டு அடித்துவிட உடல் நலக் குறைவால் தாயார் வீட்டில் ஒதுங்கி படுத்து கிடக்கிறாள். அவளை காப்பாற்றி தன் வீட்டுக்கு கூட்டி வருகிறாள் ஜெனிஃபர். அப்பொழுது தாசின் தாயாரிடம் ஜெனிஃபர் உரையாடி கொண்டிருப்பதை கேட்கும் தாசின் மனதில் கொஞ்சம் மாற்றம் ஏற்படுகிறது. எப்படியென்றாலும் கதாநாயகன் மாறித்தானே ஆக வேண்டும். நிஜ வாழ்க்கையிலும் குடிகார ஆண்கள் அப்படி மாறிவிட்டால் எப்படி இருக்கும் இந்த உலகம்? சின்னப்பதாஸ் தன் தாயை கெட்ட வார்த்தைகள் கொண்டு திட்டிக் கொண்டிருக்கும் பொழுது ஜெனிஃபர் அவன் கன்னத்தில் அறைந்து விடுகிறாள். அதுவரை காலமும் யாருக்கும் அடங்காத சின்னப்பதாஸ் அந்த ஒரே நிமிடத்தில் பெட்டி பாம்பாக அடங்கி போகிறான். அவனுடைய கம்பீரம் கட்டுப்பட்டு போகிறது. புதிய தாசாக பிறக்கிறான். அமைதியான ஒரு வடிவத்திற்கு உருவம் எடுக்கிறான். இதற்கிடையில் தனது மகனுக்கு எப்படியாவது திருமணம் செய்து வைத்தால் இந்த குடிப்பழக்கத்திலிருந்து விலகி விடுவான் என்ற நம்பிக்கையில் தனது சகோதரனின் மகளுக்கு அவனை திருமணம் செய்து கொடுக்க ஏற்பாடு செய்கிறாள் தாயார். இவ்விடயத்தை தாசிடம் கூறினால் அவன் ஏற்றுக்கொள்ள மாட்டான் என்று எண்ணி, அண்ணனிடம் கடன் கொடுத்தேன், திருப்பிக் கொடுக்க மறுத்து விட்டான், வா அதை வாங்கி வரலாம் என வம்பிழுக்கும் வண்ணமாக தாசை அண்ணனூருக்கு அழைத்துச் செல்கிறாள். அங்குதான் கங்கம்மாவை பார்க்கிறான் தாஸ். ஆனாலும் திருமணம் செய்வதில் விருப்பமில்லாத தாஸ் அங்கிருந்து ஓடியே வீட்டுக்கு வந்து சேர்கிறான். தன்னை வேண்டாமென விட்டுவிட்டு ஓடிவரும் மாமனை பார்த்து கேலியாக கங்கம்மா பாடும் பாடல், போடி நடையா போறவரே பொறுத்திருங்க நானும் வாரேன் வேண்டாயா வீராப்பு, சின்னக்குயில் சித்திரா இப்பாடலை பாட கங்கை அமரன் அவர்கள் வரிகளை எழுதி கொடுத்திருக்கிறார். ஜெனிஃபர் டீச்சரிடம் மரியாதை கொண்டிருந்த சின்னப்பதாசின் செயலை பார்த்த அவ்வூரில் இருக்கும் வாலிபர்கள் எப்படியாவது ஜெனிஃபருக்கு கெட்ட பேர் வாங்கி கொடுக்க வேண்டும் என்பதற்காக ஜெனிஃபர் கற்றுக் கொடுக்கும் பள்ளியில் ஜெனிஃபரை பற்றியும் சின்னப்பதாசை பற்றியும் அவதூறாக எழுதி வைத்து விடுகிறார்கள். இச்செய்தியை பார்த்து மனம் வருந்துகிறாள் ஜெனிஃபர். அதே பள்ளியில் ஆயாவாக வேலை செய்யும் தாசின் தாயாரும் நொந்து போகிறாள். கோவத்தில் எரிமலையாக வெடிக்கிறாள். வீட்டுக்கு சென்று சின்னப்பதாசை சொற்களால் எரித்து கொண்டிருக்கிறாள். தாயாரின் கோபத்திற்கு எதிர்பேச்சு பேசாமல் அமைதியாக அவள் கூறும் விடயங்களை கேட்டுக்கொண்டிருந்த சின்னப்பதாஸ் ஒரே ஒரு விடயம் கூறுகிறார். அவ்வார்த்தையால் எம் மனதை தொட்டு விடுகிறார். அது என்னவென்றால், நான் மழைக்கு கூட பள்ளிக்கூடம் ஒதுங்கியவன் இல்லை. நீயும் நான் படிக்க வேண்டும் என்று பள்ளிக்கூடம் அனுப்பி வைத்ததில்லை. அதற்கப்புறம் எப்படி எனக்கு எழுதத் தெரியும்? எனக்கு எழுதத் தெரியாதென்பது உனக்கு தெரியும். நான் கை நாட்டுக்காரன். அப்படி இருக்க நீ என்னிடம் இப்படி பழி போடுவது நியாயமா என கேட்கிறாள். தன் மகன் கூறியதை கேட்டு தாயார் உருகி போகிறார். இசைஞானி இசையால் எம்மை உருக்கி எடுக்கிறார். எம் கண்களும் சிறிது பனித்தே நிற்கிறது அக்காட்சியில். அக்கேவலமான வேலையை செய்தவர்கள் யாரென கண்டுபிடித்து அவர்களின் இடதுபுறம் வலதுபுறம் என வாங்கி விடுகிறான் தாஸ். அன்றிலிருந்து தானும் எழுத படிக்க கற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஆசைப்படுகிறான். கண்கட்ட பின் சூரிய நமஸ்காரம் என்பது போல ஜெனிஃபரின் பள்ளி வகுப்புக்கு செல்கிறான் தாஸ். தாஸை வகுப்புக்குள் கண்ட மாணவர்கள் அத்தனை பேரும் வகுப்பை விட்டு ஓடிவிடுகிறார்கள் தாஸின் மீது வைத்திருந்த பயத்தினால். பள்ளி பக்கம் மறுபடியும் வராதே என திட்டி அனுப்பிவிடுகிறாள் ஜெனிஃபர். எப்படியாவது ஜெனிஃபரிடம் கல்வி கற்று தான் கொஞ்சம் அறிவாவது பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஆர்வத்தால் ஜெனிஃபர் போகும் வரும் இடமெல்லாம் பின்னே செல்கிறான், கெஞ்சி நிற்கிறான். ஆனாலும் ஜெனிஃபரின் மனம் கலங்குவதாக இல்லை. கடைசியில் தனக்கு படிப்பு சொல்லிக் கொடுக்காவிட்டால் ஒற்றை காலில் சோறு தண்ணி இல்லாமல் இதே இடத்தில் நிற்பேன் என சபதம் எடுக்கிறான் தாஸ். ஜெனிஃபர் அவனின் பேச்சை கேட்காமல் வீடு செல்கிறாள். ஆனால் தாஸ் ஒரு நாள் முழுவதுமே அவன் கூறிய அதே இடத்தில் ஒற்றை காலில் நிற்கிறான். இதை அறிந்த ஜெனிஃபர் அவன் நிற்கும் இடத்திற்கு ஓடோடிச் செல்கிறாள். அவள் பின்னே இளையராஜாவின் இசையும் ஓடோடி வருகிறது. தாஸின் நற்செயலால் மட்டுமல்ல, இசைஞானியின் இசையாலும் தாஸ் ஜெனிஃபரின் உள்ளத்துக்குள் மெல்ல மெல்ல நுழைகிறான்.
தாஸ் தாஸ் சின்னப்ப தாஸ் தாஸ் என்னும் பாடலை காதுகளில் ஒலிக்க வைக்கிறார் இசைஞானி தன் காந்த குரலால். இப்பாடலை எழுதி கொடுத்திருக்கிறார் அவருடைய தம்பியாரான கங்கை அமரன். ஒரு குருவாக தெய்வமாக ஜெனிஃபரை தன் மனதில் நிறுத்திக் கொள்கிறான் தாஸ். காலங்கள் மெல்ல மெல்ல நகர்ந்து செல்கிறது. தாசும் கல்வியை கற்றுக்கொண்டு வருகிறான். தாஸ் தாயாக தெய்வமாக குருவாக மதித்து வந்த ஜெனிஃபர் டீச்சர் ஒரு நாள் தான் தாஸின் மீது காதல் கொண்டிருக்கும் விடயத்தை மறைமுகமாக எடுத்துச் சொல்கிறாள். அதை புரிந்து கொண்ட தாஸ் வானத்தை எட்டும் அளவுக்கு குதிக்கிறான். தான் எதிர்பார்க்காத ஒரு இன்ப அதிர்ச்சியில் மூழ்கி போகிறான், முத்து குளிக்கிறான். இரு மனங்கள் ஒன்று சேரும் போது இசைஞானியின் இசையில்லாமல் எப்படி? இதோ ஓடி வருகிறார் இசைஞானி அடியா தாடி என்னும் பாடலுடன் அவருக்கு துணை சேருகிறார் எஸ் ஜானகி. இவ்வரிகளுக்கு சொந்தக்காரராகிறார் வைரமுத்து. எண்பதுகளில் வந்த இத்திரைப்பட பாடல் இன்று வரை காதலர்கள் இசைத்து வரும் பாடலாக, ஒரு காதல் நாமமாக அமைந்திருப்பது இசைஞானியின் காந்த குரலுக்கும் இசைஞானியின் இன்ப இசைக்கும் அவர் மந்திரம் போட்ட மாய வலைக்குள் அடக்கப்பட்ட காதலுக்குமான ஒரு சான்றாகவே பார்க்கலாம். முட்டம் என்னும் ஒரு கடற்கரை கிராமம். அக்கிராமத்தில் ஆசிரியருக்கும் மாணவருக்குமான காதல். எண்பதுகளில் ஏற்க முடியாத விடயத்தை மெல்லமாக நாசுக்காக ஏற்றுக்கொள்ளும் வகையில் எடுத்துரைக்கிறார் இயக்குனர். விரசமில்லா காட்சிகளுடன் மென்மையான காதலோடு நகர்கிறது திரைப்படம். காதலர்கள் தொட்டு பேசவில்லை, கட்டி அணைக்கவில்லை. கண்களால் பேசுவதும் கவிதையால் பாடுவதுமாகவே கடலோர கவிதை நகர்ந்து செல்கிறது. காதலர்களை அமைதியாக வாழ விட்டுவிடுமா இந்த உலகம்? இது இரயிலில் பயணம் செய்து வருகிறார் லோரன்ஸ். இவர் ஜெனிஃபர் குடும்பத்திற்கு நெருங்கிய உறவுக்கார பையன். அமெரிக்காவில் கல்வி கற்றுவிட்டு அங்கேயே பணி செய்து வரும் ஒரு அழகிய இளைஞன். கருப்பான கிராமத்து மக்கள் மத்தியில் பளபளவென ஆப்பிள் பழம் போல மின்னும் லோரன்ஸ். பெண்களுக்கே பார்த்தவுடன் பக்கென்று இருக்கும் பொழுது தனது காதலி அருகில் லோரன்ஸை கண்ட தாசுக்கு மட்டும் எப்படி இருக்கும்? தன் காதலியை தன்னிடமிருந்து பிரித்து விடாமல் அவன் இருக்க வேண்டுமென ஏங்குகிறான், இறைவனை வேண்டுகிறான்.
லோரன்ஸ் தனது வீட்டுக்கு விருந்தாளியாக வந்த காலத்திலிருந்து லோரன்ஸுடனேயே தனது நேரத்தை செலவு செய்கிறாள் ஜெனிஃபர். தன்னை கவனிக்காமல் அவன் பின்னையே திரியும் ஜெனிஃபரை பார்த்து மனம் வருந்துகிறான் தாஸ். ஆனாலும் தான் படிக்காதவன், அழகற்றவன், ஜெனிஃபருக்கு லோரன்ஸே பொருத்தமானவன். ஆகையால் ஜெனிஃபரிடமிருந்து தான் விலகிச் செல்வது நல்லது என மனம் வருந்தி கொண்டு மெல்ல விலகிச் செல்கிறான். மந்தையிலிருந்து தப்பிச் சென்ற ஒரு ஆட்டுக்குட்டியைப் போல தனியாக ஒதுங்கி நிற்கிறான். அப்பொழுது ஜெனிஃபர் அவனின் தவிப்பையும் தனிமையையும் புரிந்து கொண்டு தான் அவன் மீது வைத்த காதலும் அன்பும் என்றும் மாறவில்லை என்பதை நிரூபிக்கிறாள். மறுபடியும் இரு காதலர்களையும் கவிதை மழையில் நனைக்க இதோ வருகிறார்கள் பி ஜெயச்சந்திரனும் எஸ் ஜானகியும் வைரமுத்துவின் வரிகளோடு. கொடியிலே மல்லிகை பூ மணக்குதே மானே, எடுக்கவா தொடுக்கவா துடிக்கிறேன் நானே. மறுபடியும் காதல் மழையில் நனைந்து கொண்டிருந்த காதலர்கள் வீட்டில் வேறு வழியில் எதிர்ப்புகள் வந்து சேருகிறது. சின்னப்பதாசின் மாமன் மகள் கங்கம்மா, நான் இனி தாசோடுதான் வாழுவேன் என கங்கணம் கட்டிக்கொண்டு தாசின் வீட்டுக்கு பெட்டி படுக்கையோடு வந்து சேர்கிறாள். அவளின் வருகையை அன்போடு ஏற்றுக்கொள்கிறாள் தாசின் தாயார். எப்படியாவது தன் மகன் நல்வழியில் வாழ்ந்திட வேண்டும் என்று துடிக்கும் தாயின் எண்ணம் அதுவாகத்தானே இருக்கும். அது ஒரு புறம் இருக்க, லோரன்ஸ் தான் ஜெனிஃபரைத்தான் திருமணம் செய்ய போகிறேன் என்று தாசிடம் கூறி வைக்க தாசின் மனம் வெடித்து போகிறது. என்ன செய்திட முடியும் தாசால்? அவள் கல்வி கற்றவள், தான் கற்காதவன். ஒரு படித்த அழகான கணவன் கிடைத்தால் ஜெனிஃபருக்கு நல்லதுதானே. இருந்தாலும் தன் காதல் என்னாவது? பேசாமல் துடிக்கிறான். தன் தவிப்பை யாரிடமும் பகிர்ந்து கொள்ள முடியாமல் தத்தளிக்கிறான். இதற்கிடையில் ஜெனிஃபர் லாரன்ஸை திருமணம் செய்து கொள்ள மறுக்கிறாள். தன் தந்தையிடம் தன் காதலை எடுத்துரைக்கிறாள். ஆனாலும் தந்தையார் தனது சூழ்நிலையை புரிந்து கொள், உனக்கு கீழ் இரண்டு தம்பிகள் இருக்கிறார்கள், ஒரு தங்கைக்கு கால் ஊனம், அவளின் கால் பிரச்சனைகளை சரி செய்ய வேண்டும், இதற்கெல்லாம் பணம் வேண்டும், நீ தாசை திருமணம் செய்து கொண்டால் இதையெல்லாம் என்னால் செய்துவிட முடியாது. ஆகவே குடும்பத்திற்காக உன் ஆசைகளை புதைத்து நீ லோரன்ஸை ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும் என்று வற்புறுத்துகிறார். தாஸ் தன் இதயத்தில் ஜெனிஃபர் என்னும் தேவதையை அழியாமல் பச்சை குத்தி வைத்திருக்கிறான் என புரிந்து கொண்ட கங்கம்மா எப்படியாவது இவர்களுக்கு இடையில் பிரிவை ஏற்படுத்திவிட வேண்டும் என்று எண்ணி ஜெனிஃபர் வீட்டுக்கு செல்கிறாள். அங்கு பூகம்பத்தை மூட்டிவிட்டு வருகிறாள் கங்கம்மா. ஜெனிஃபர் மனதிலும் கொஞ்சம் சலனம் ஏற்படுகிறது. தாஸ் தன்னை ஏமாற்றிவிட்டு கங்கம்மாவை திருமணம் செய்து கொள்ளப் போகிறானோ என்ற ஒரு அவநம்பிக்கையும் ஏற்படுகிறது.
தந்தையாரின் பேச்சை கேட்டு மட்ராசுக்கு கிளம்புகிறாள் ஜெனிஃபர். அந்த வேளையில் இரு காதலர்களின் தவிப்பை எந்த பேச்சுக்களும் இல்லாமல் வெறும் கண்களாலும் இசையாலும் எமக்கு காட்சிப்படுத்தி காட்டியிருக்கிறார் இயக்குனர் இமயம். உண்மையிலேயே அவர் இமயம்தான். தாஸ் தனது மனதை திறந்து ஜெனிஃபரிடம் எப்படியாவது பேசிவிட வேண்டும் என்று துடித்து நின்ற வேளையில் ஜெனிஃபரின் தந்தையான ஜனகராஜ் அவனை அவளிடமிருந்து பிரித்துச் சென்று அவன் காலில் விழுந்து எப்படியாவது என் மகளை நன்றாக வாழ விட்டுவிடு என்று வேண்டுகிறார். அவரின் வேண்டுதலை ஏற்று நிற்கிறான் தாஸ். தொடருந்து மெல்லமாக முட்டம் என்னும் கிராமத்திலிருந்து புறப்படுகிறது. தாஸின் காதலும் அத்தொடருந்தோடு சேர்ந்து புறப்படுகிறது. தாசோடு தன் உயிரை விட்டுவிட்டு வெற்றுடம்போடு புறப்படுகிறாள் ஜெனிஃபர் என்னும் காதல் தேவதை. அலைகளின் நடுவே ஆழமாக பூத்த காதல் காகித பூவாகி காற்றோடு பறந்து விட்டதே என மனங்கள் ஏங்கி நிற்கிறது. மறுபடியும் அந்த காதற் பூக்கள் ஒன்றாக சேருமா, கவிதை பாடுமா, அலைகளோடு இணைந்து கானங்கள் இசைக்குமா? நீங்களே கண்டு களியுங்கள். கடைசி முடிவை கூறிவிட்டால் பிறகு படம் பார்ப்பதற்கு உங்களுக்கு சுவாரஸ்யம் அற்றுப்போய்விடும். இதோ கடலோர கவிதைகள் இசைஞானியின் இன்ப இசையோடு இயக்குனர் இமயம் அவர்களின் இயக்கத்தோடு உங்கள் முன் மெல்ல விரிகிறது. பாருங்கள், ரசியுங்கள், உங்கள் கருத்துக்களை என்னுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரியா Lavane.